எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, உங்கள் பள்ளியிலிருந்து டிசி என்று சொல்லக்கூடிய மாற்றுச் சான்றிதழ் வழங்கி காமன் பூலுக்கு அனுப்பிய மாணவர்களுக்கு தொலைபேசி எண்களை O T P முறையை பயன்படுத்தி எவ்வாறு சரிபார்ப்பது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய மொபைல் அல்லது லேப்டாப்ல கூகுள் குரோமை ஓபன் பண்ணிக்கோங்க. அதுல சர்ச் பாக்ஸ்ல எமிஸ் அப்படின்னு டைப் பண்ணிட்டு சர்ச் கொடுங்க. இப்ப T N schools emis dot T N schools dot gov dot in அப்படின்ற ஒரு லிங்க் உங்களுக்கு வந்திருக்கும். அந்த லிங்கை டச் பண்ணி ஓபன் பண்ணுங்க. இதுல யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்க பள்ளிக்கான யூடைஸ் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்ட் அப்படின்ற இடத்துல உங்க பள்ளிக்கான எமிஸ் பாஸ்வேர்டை டைப் பண்ணிட்டு லாகின் கொடுங்க. நீங்க இந்த வெப்சைட்டை மொபைல்ல ஓபன் பண்ணிருந்தீங்க அப்படின்னா ரைட் சைடு கார்னர் மேல பாத்தீங்கன்னா த்ரீ லைன் இருக்கும், அதை டச் பண்ணுங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் அப்படின்னு உங்களுக்கு வரும். அந்த ஸ்டூடெண்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல ரெண்டாவது ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படின்னு இருக்கும். அது கீழே ஃபர்ஸ்டா ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பக்கத்துல ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படின்னு இருக்கும். அதுக்கு அடுத்தது date of birth change O T P submission அப்படின்னு இருக்கும். அதுக்கு அடுத்தது mobile number verification O T P submission அப்படின்னு இருக்கும். அதுக்கு அடுத்தது கடைசியா அசஸ்மெண்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படின்னு இருக்கும். அதை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அடுத்து எந்த வகுப்பு மாணவர்களுக்கு டிசி கொடுத்து காமன் பூலுக்கு அனுப்பிச்சிங்களோ அந்த மாணவர்களுடைய வகுப்பை தேர்ந்தெடுத்துக்கங்க. அதற்கு இப்ப கிளாஸ் அப்படின்னு இருக்கும், அந்த டவுன் ஏரோ மார்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப வகுப்பை தேர்ந்தெடுத்துக்கங்க. இந்த பக்கத்துல நோட் கொடுத்திருக்காங்க. அதாவது this list shows the students from the last academic year two thousand twenty three twenty four. அதாவது லாஸ்ட் அகடமிக் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல படித்த மாணவர்களின் விவரங்கள் இந்த பக்கத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கடுத்தது please complete the parents mobile number verification for both T C issued and promoted students. அதாவது எந்த மாணவர்களுக்கு நீங்க மொபைல் நம்பரை வெரிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னா, அதாவது டிசி இஷ்யூ பண்ண மற்றும் கிளாஸ் வந்து ப்ரொமோட் ஆன மாணவர்கள், இந்த ரெண்டு மாணவர்களுக்கும் நீங்க வந்து பேரண்டோட மொபைல் நம்பரை O T P verification மூலமா நீங்க வெரிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து kindly remember to select the class based on the students class in two thousand twenty three twenty four. நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் மாணவர்கள் படித்த வகுப்பின் அடிப்படையில இந்த தொலைபேசி எண்ணை நம்ம வெரிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து மாணவர்களுக்கு தொலைபேசி எண்ணை எவ்வாறு சரிபார்ப்பது அப்படின்றத பார்க்கலாம். இப்ப இந்த அட்டவணையில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாணவர்களுக்கு நேராக இறுதியாக எல்லோ கலர்ல வெரிஃபை அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப இதுல பாத்தீங்கன்னா அந்த மாணவருடைய தொலைபேசி எண் இங்கே உங்களுக்கு காட்டப்படும். அதுக்கு அடுத்தது ரிலேஷன் அப்படின்னு உங்களுக்கு இருக்கும். இப்ப இந்த தொலைபேசி எண் வந்து அந்த மாணவருக்கு யாருடைய தொலைபேசி எண் அப்படின்றத நம்ம தேர்வு செய்யணும். அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப இதுல ஃபாதர், மதர், ரிலேஷன், அதர் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த மொபைல் நம்பர் வந்து அந்த மாணவருக்கு யாருடைய மொபைல் நம்பர் அப்படின்றத நம்ம தேர்வு செய்யணும். இப்ப நான் ஃபாதர் அப்படின்றத தேர்வு செஞ்சுக்கிறேன். அடுத்து சேஞ்ச் மொபைல் நம்பர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த மொபைல் நம்பரை நீங்க மாத்தணும் அப்படின்னா சேஞ்ச் மொபைல் நம்பரை கிளிக் பண்ணிட்டு அந்த மாணவருக்கு புதிய மொபைல் நம்பரை நீங்க டைப் பண்ணிட்டு அந்த மொபைல் நம்பர் வந்து யாருடையது அப்படின்றத ரிலேஷன் அப்படின்ற பக்கத்துல நீங்க செலக்ட் பண்ணணும். அதை செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் சென்ட் otp கொடுத்து அந்த மொபைல் நம்பரை நீங்க வெரிஃபை பண்ணலாம். இப்ப இந்த மாணவருக்கு இந்த மொபைல் நம்பர் வந்து சரியான மொபைல் நம்பர் தான். அதனால நான் இந்த மொபைல் நம்பரை நான் சேஞ்ச் பண்ணல. அடுத்து இப்ப இந்த மொபைல் நம்பரை நான் வெரிஃபை பண்ணணும். அதற்கு சென்ட் otp அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ otp send successfully அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ இந்த மொபைல் நம்பருக்கு அந்த பெற்றோருக்கு வந்து otp உங்களுக்கு சென்ட் ஆயிருக்கும். அந்த ஓடிபியை அந்த பெற்றோர்கிட்ட வாங்கி இந்த இடத்துல நீங்க என்ட்ரு பண்ணணும். இப்போ ஓடிபியை என்ட்ரு பண்ணதுக்கு அப்புறம் இப்போ சப்மிட் otp அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வெரிஃபைட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிரீன் கலர்ல ஒரு டிக் வந்துருச்சு. இப்போ ஃபோன் நம்பரை நம்ம வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறம் இது போல உங்களுக்கு ஒரு கிரீன் கலரை டிக் உங்களுக்கு வந்துடும். இப்போ பக்கத்துல பாத்தீங்கன்னா சேஞ்ச் அப்படின்ற ஒரு புது பட்டன் உங்களுக்கு வந்திருக்கும். இப்போ இந்த சேஞ்சை கிளிக் பண்ணிட்டு இப்போ இந்த மொபைல் நம்பரை நீங்க சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இந்த சேஞ்சை நீங்க கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிட்டு மறுபடியும் வேற ஒரு புதிய நம்பரை இந்த இடத்துல நீங்க டைப் பண்ணணும் அப்படின்னா இதுல சேஞ்ச் மொபைல் நம்பர் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு புதிய மொபைல் நம்பரை நீங்க டைப் பண்ணிட்டு ரிலேஷனை அதையும் நீங்க தேர்ந்தெடுத்துட்டு இப்ப சென்ட் otp கொடுத்து உங்களுக்கு அந்த புதிய மொபைல் நம்பரை நீங்க வெரிஃபை பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த சேஞ்ச் அப்படின்ற ஒரு பட்டன் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அவ்வளவுதான் நண்பர்களே. இது போல டிசி கொடுத்து காமன் போலுக்கு அனுப்பிய மாணவர்களுக்கு தொலைபேசி எண்களை வெரிஃபை பண்ணிக்கோங்க. நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்க பார்க்கணும் அப்படின்னா Arivagam Paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam Paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.